என் அன்பு பிள்ளையே, இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள், உடல்நிலை இது உனக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும் குழந்தையே. எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே. என்றும் நிலையானது அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்றும் இயங்குவது அன்பினால்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். எல்லோரிடமும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படும் போது நீ எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக நான் துணை நிற்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு என்றும் துணையாக நான் இருப்பேன். அமைதியாக இருக்க பழகு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் உன் சாயி நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் தருவேன். கலங்காதிரு. நமக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று இறைவனுக்கு நன்றாக தெரியும். கலங்காதே. உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் குழந்தையே. எதற்கும் ஆசைப்பட்டு கொள்ளாமல், எதையும் எதிர்பார்த்து நிற்காமல், இதுதான் எனக்குரியது என்று நினைத்தால் போதும், வாழ்க்கை சொர்க்கமாகும். ஒவ்வொரு ஏமாற்றத்திற்கும் புதிய தொடக்கம் உண்டு. உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் எதையும் உன்னால் சாதிக்க முடியும். தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதனாகின்றான். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை விற்றுவிடக்கூடாது குழந்தையே. நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடைக்கும் போது கிடைத்தாலும் புண்ணியமில்லை. அதே போல்தான் தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் அப்படித்தான் குழந்தையே. ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். மறுநாளை பற்றி சிந்திக்காதே. அது என் கைகளில் உள்ளது. கலங்காதே. சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் துரோகியாக இருக்க மாட்டார்கள். நான் உனக்கு துணையாக இருப்பவன். நீ முன்னேறும் வழியானது உன் அருகில் உள்ளது. அதை நீ என்னை நினைத்து கொண்டே நன்கு சிந்தித்துக்கொள்.
உனக்கான அற்புத முயற்சி உன் உள்ளத்தில் தோன்றும். அதுவே உனக்கு வெற்றியையும் தரும். பொய்க்கு ஆரம்பம் இல்லை, ஆனால் நிச்சயம் முடிவு உண்டு. உண்மைக்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் முடிவு என்பது இல்லை குழந்தையே. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நாம் நிலை தடுமாறும் போது உண்மையானவர்களை காட்டுவது தான் இறைவன் நமக்கு கொடுக்கும் வரம். துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்து கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். மரணம் ஒரு முறைத்தான் கொல்லும், ஆனால் கவலை தினம் தினம் கொல்லும். பணம் வந்ததும் குணத்தை மாற்றக்கூடாது. பதவி வந்ததும் அதிகாரத்தை காட்டக்கூடாது. ஆடம்பரம் வந்ததும் ஆணவத்தில் ஆடக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவும் யாருக்கும் நிரந்தரமில்லை. நம்பிக்கை என் மேல் உனக்கிருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று ஏதுமே கிடையாது தங்கமே. எல்லாம் தெரிந்தும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடு. அந்த பண்புதான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம். இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய வலி என்று. நீ இழந்தது அனைத்தையும் நான் மீட்டுத் தருவேன் தங்கமே. கலங்காதே. மற்றவர்களை பாதிக்காத வரை மாற்றங்கள் தவறொன்றும் இல்லை. சங்கடங்கள் எத்தனை வந்தாலும் உன் சாமர்த்தியத்தால் நீ சமாளித்து வந்தால்தான் உன்னால் சந்தோஷமாகவே வாழ முடியும். மனமகிழ்ச்சி என்பதே நடப்பது நடக்கட்டும் என்ற புரிதலோடு எல்லாவற்றையும் கடக்கும் தைரியம்தான். எந்த ஒரு வேலையையும் முயற்சி செய்தால்தான் அடைய முடியும். நீ முயற்சி செய், நான் அதை வெற்றி பெற செய்வேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் பெரிய சொத்து. அதை ஒருபோதும் இழந்து விடாதே. இந்த உலகம் உனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. அதில் மிகவும் முக்கியமானது யாரையும் நம்பாதே என்று. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் தேவைக்கு அதிகமாக நினைவுகளையும் கடனையும் சேர்த்து வைக்காதீர்கள். தூக்கத்தை பறிகொடுத்து விடுவீர்கள். பக்குவமடைந்தவர்கள் தன்னை நிரூபிக்க என்றுமே முயற்சிப்பது கிடையாது. தெரியாமல் செய்தாலும் சரி, அறியாமல் செய்தாலும் சரி, அது தவறோ இல்லை சரியோ, ஒரு நாள் நிச்சயம் திரும்பி வந்தே தீரும். உன் எதிரியை விட உன்மேல் அன்பும் பாசமும் வைத்திருக்கும் உறவுகளை உங்கள் மனதை நோக செய்வார்கள். அன்பான கோபம் என்று அதனை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அன்பை சிறப்பாய் தொடருங்கள். உலகம் முன்னுள் உள்ளது, நீயோ வேறு எங்கேயோ தேடுகின்றாய். உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது குழந்தையே. எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. ஒரு மனிதனை உருவாக்குவது அவனுக்கு கிடைக்கும் வசதிகளும் வாய்ப்புகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களுமே.
கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தையே. தவறுகளை திருத்திக் கொள்வது என்பது அனுபவம். தவறுகளை நியாயப்படுத்துவது என்பது ஆணவம். பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் மனதை நேசிக்கும் உறவுகள் கிடைத்தால் தொலைத்து விடாதீர்கள். உன்னை தள்ளிவிட ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிடவும் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே குழந்தையே. தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த கெடுதலும் உனக்கு நடக்காது. எல்லா கதவும் தட்டியவுடன் திறந்து விடாது. எல்லா கதவிலும் இழு தள்ளு என எழுதி இருக்காது குழந்தையே. தட்டி பார்த்து திறக்காவிட்டால் தள்ளி பார்க்கத்தான் வேண்டும். தள்ளி பார்த்து திறக்காவிட்டால் இழுத்துத்தான் பார்ப்போமே. உன்னை இழக்கவே தயாராகிவிட்ட பின் அவர்களின் நினைப்பை இழக்க நீ ஏன் தயங்குகின்றாய்? இதனாலேயே உன் மீது எனக்கு கொஞ்சம் கோபம்தான். எனக்கு நீ முக்கியம், உன் சுயமரியாதை முக்கியம். அதை நீ மறவாதே. முன்னேறி செல்லும் போது உனது காதுகளை மூடிக்கொள். இல்லையெனில் உன் காதில் விழும் சொற்களாலேயே நீ வீழ்த்தப்படுவாய். உனது குறிக்கோள் என்றும் என்னை வந்தடையும் பட்சத்தில் இருக்கும்போது அனைத்தையும் நான் சரி செய்வேன். கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன. எதற்கு இந்த கவலை? உன் வாழ்வினும் நிலத்தில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன். நீ பெற்ற இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனிவரும் நன்னாட்களை கையாளவே. பொறுத்திரு, காலம் நம் கையில். எனது ஆசிர்வாதம் உனக்கென்றும் உண்டு தங்கமே. எனது பார்வையில் தான் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள். கலங்காதிரு. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. கலங்கி நிற்காதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ இழந்தது அனைத்தையும் இரு மடங்காக உன் கரங்களில் கொடுப்பேன். அதனால் நடந்ததை எண்ணி நினைத்து கவலை கொள்ளாமல் இனி நினைத்தது அனைத்தும் நடத்தி வைப்பார் சாயப்பா என்று நம்பிக்கை கொள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் கர்மத்திலிருந்து விடுபட பிறரின் பசியை போக்கு. முடிந்தவரை அன்னதானம் செய். அதன் பலன் உன்னை மட்டுமல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் காக்கும். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் என் கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கு நான் கொடுக்கும் பரிசு குழந்தையே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது.
நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப் போகின்றாய். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. இக்கலியுகத்தின் மாயையின் பிடியில் சிக்கி கர்மாவினால் இன்னல் படும் உனக்கு என் திருவடி தவிர வேறிடம் ஏது குழந்தையே? உன் கஷ்டங்களை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. அனைத்தையும் நான் சரி செய்வேன். உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா. நிச்சயம் நிறைவேறும் குழந்தையே. இந்த சாகியின் ஆசையோடு அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ விரைந்து வா. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகின்றது. ஜெயிக்கப் போகின்றா. அதை ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. என்னை நம்பி அவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமைக்குள் நிலைமை மாறப்போகின்றது. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு விலகுவேனா? உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது தங்கமே. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த சாயி இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகின்றது. கலங்கி நிற்காதே. யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன் எழுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும்போது குழப்பம் ஏன் உனக்கு? யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உமக்கு? என் தங்கமே, மற்றவர்களை நீ எப்படி நடத்துகின்றாய் என்பதில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொள். நீ குறைத்து மதிப்பிடுகின்றவர்களுக்கு கடவுளிடம் உயர்ந்த இடம் இருக்கலாம். நல்லதை மட்டும் நினை, நல்லதே நடக்கும். அனைத்தையும் சரியாக நினை, சரியாகவே நடக்கும். ஒழுங்காக நினை, ஒழுங்காகவே நடக்கும். தெளிவாக நினை, தெளிவாகவே நடக்கும். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் அனுபவி. உன் மூச்சில் என் இருப்பை உணர்ந்து கொள். எந்த சோகத்தையும் என் மீது சுமத்து. அனைத்தையும் சுமூகமாக சரி செய்து உன் வாழ்வை மகிழ்ச்சியாக சுவாரஸ்யமாக இறுதி வரை வழிநடத்தி செல்வேன். யாரிடமிருந்தும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் எதிர்பார். ஏனெனில் இங்கு உனக்காக இருப்பது நீ மட்டுமே என்பதை புரிந்து கொள். பழிவாங்க கத்தி தேவையில்லை குழந்தையே, புத்தி மட்டும் போதும். யாரை பழிவாங்க வேண்டுமோ அவரை விட வாழ்க்கையில் நீ உயர்ந்து காட்டு. ஒருவரை குறை கூறும் முன் ஒரு முறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள். யாரையும் குறை சொல்ல தோன்றாது.
உன் எண்ணங்கள் வண்ணங்களாகும், வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே செல். இலக்கும் வசமாகும். நான் இருக்கின்றேன் உன்னோடு என்பதை நினைவில் கொள். மௌனத்தை விட சரியான தண்டனை இந்த உலகில் எதுவுமே இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் கடந்த கால கருமேகம் மறந்துவிடு. நிகழ்காலம் பூமழை, அதில் நனைந்திடு. எதிர்காலம் திடமான வளம், அதை அனுபவித்துவிடு. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண்முன்னே நிகழும். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. எப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்ந்த நிலையில் வைக்கப் போகின்றேன். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. உன் கண்ணீரை துடைக்க ஷீரடியில் இருந்து நானே வருவேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். இனி கஷ்டங்கள் நீங்கி நலமுடன் வாழ்வா. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. எந்த துன்பம் வந்தபோதும் என நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரி. நல்ல மாற்றத்தை நீ உணர்வா. இது சத்தியம் தங்கமே. உன் பின்னே நின்று பேசுபவர்களை பற்றி கவலை கொள்ளாதே. நீ என்றும் அவர்களுக்கு முன்னால் இருக்கின்றாய் என்று நிம்மதிக்குள். என்றும் நான் துணை இருப்பேன். உன் துயரங்கள் நீங்கி மன நிம்மதி தர வேண்டியது எனது பொறுப்பு. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றாய். நான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். கலங்காதே. எப்போதும் அமைதியை தேடாதே. நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. எவன் ஒருவன் வெறுப்புக்களை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன் ஆகின்றான். உன் வாழ்க்கை இவ்வளவுதான், இதுதான் முடிவு, இதுதான் விதி என கூற மானிடன் யார்? அனைத்தையும் மாற்றவும் ஏற்றவும் உன் Saibaba நான் இருக்கின்றேன். கலங்காதே. என்னை நீ நினைத்து அழைத்தால் உன்னை காக்க ஓடோடி வருவேன் தங்கமே. உன் Saibaba நான் இருக்க எதற்காக கலங்கி நிற்கின்றாய்? நான் சொல்வது போல் நீ நடந்து கொள்ளும் போது வானத்திலிருந்து விழும் மழை நீர் போல் என் ஆசிர்வாதம் உன்னை வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் Saibaba.